விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இலங்கையின் எட்டாவது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு இருபத்தி ஆறாம் திகதி வரை விளக்கமறியல் உத்தரவு பிறப்பித்து கொழும்பு கோட்டை நீதவான் உத்தரவு பிறப்பித்திருந்தார். அதே போல வழக்கிலே என்ன நடந்தது, எதற்காக கைது செய்யப்பட்டிருந்தார் என்பது தொடர்பான விவரங்களை சற்று முன்னர் நாங்கள் பிறிதொரு காணொலியில் உங்களுக்கு வழங்கியிருந்தோம். அதாவது விவரமாகவே வழங்கியிருந்தோம். நூற்றி அறுபத்தொன்பது லட்சம் ரூபாய் மோசடி இடம்பெற்றது, லண்டன் பயணம், அதிலே எத்தனை பேர் சென்றார்கள், எந்தெந்த ஹோட்டலில் தங்கியிருந்தார்கள், என்னென்ன விடயங்கள் என்பது பற்றியெல்லாம் நாங்கள் உங்களுக்கு வழங்கியிருந்தோம். இப்போது நாங்கள் இது காண்பிக்கின்ற இந்த சிறப்பு காணொளி சற்று முன்னர் உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையில் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு முன்னாள் ஜனாதிபதி அழைத்து வரப்படும் காட்சிகளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உண்மையில் இப்போது இது இரவு நேரம் என்பதனால் சற்றே தெளிவு குறைவாக இருக்கிறது. என்றாலும் இப்போது அவர் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார். இருபத்தி ஆறாம் தேதி வரை அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருப்பார். குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்குவதற்கு நீதவான் மறுத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து அவருடைய இதய நோய் மற்றும் அவருடைய நீரிழிவு, அவருடைய குடும்ப நிலவரங்கள், வயது முதிர்வு, இந்த வயது முதிர்வு இவையெல்லாம் காரணம் காட்டப்பட்டாலும் அதாவது மேலதிக சாலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் ஆட்சேபனை தெரிவித்தமை காரணமாக அவருக்கு பிணை மறுக்கப்பட்டிருக்கிறது. நாளை மறுதினம் இந்தியாவில் இடம்பெற இருக்கக்கூடிய பொதுநலவாய இளைஞர் மாநாட்டில் பிரதம அதிதியாக கலந்து கொள்ளவிருந்த ரணில் விக்ரமசிங்க இப்போது அதில் கலந்து கொள்ள முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். இப்போது நிலவரம் அதுவாக இருக்கக்கூடிய ஒரு பட்சத்தில் நீதிமன்றம் இருக்கக்கூடிய வளாகத்தை சூழ பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தாலும், கலகத்தடுப்பு போலீசார் இருந்தாலும் ரணில் விக்ரமசிங்கவின் ஆதரவாளர்கள் குழப்பங்களை இப்போது சற்றே அந்த இடத்தில் சுமூகமற்ற தன்மையை ஏற்படுத்தி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சற்றே வாத பிரதிவாதங்கள் நீண்டு சென்று அந்த இடத்தில் சற்றே குழப்பகரமான நிலை தோன்றியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. என்றாலும் அது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. என்ற போதிலும் இப்போது மிகப்பெரிய ஒரு போராட்டம் அந்த இட பகுதியில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அது சற்று கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை வெலிக்கடை சிறைச்சாலை அண்மித்த பாதுகாப்பு பகுதிகள் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதனை சூழவும் ஒரு சிலர் அங்கே இப்போது இருப்பதை காணக்கூடியதாக இருந்தது. மேலும் ஆதரவாளர்கள் அந்த இடத்திற்கு வரலாம் என்ற அச்சம் காரணமாக பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இது இவ்வாறு இருக்கக்கூடிய நிலையில் தனிப்பட்ட ரீதியிலே நான் ஒரு விடயத்தை இந்த இடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும். என்னதான் இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் ரணில் விக்ரமசிங்கவை பார்க்கின்ற போது, அதாவது குற்றம் செய்தவர் தண்டனை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அது அரசராக இருந்தாலும் சாமானிய மனிதராக இருந்தாலும் அது வேறு விடயம். ஆனால் இலங்கை நாட்டை பாதுகாத்து பொருளாதார அழிவிலிருந்து மீட்டெடுத்து உண்மையில் இறைவன் மிகப்பெரியவன், அவருடைய திறமைதான். அவற்றையெல்லாம் செய்தவரை இந்த கோலத்தில் பார்க்கின்ற போது சற்றே மனது வேதனையுறுகிறது. நான் அவருக்கு ஆதரவானவராக இந்த இடத்தில் இல்லை என்றாலும், அதாவது ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெறக்கூடாது என்று நினைத்த ஒருவர் என்றாலும் இப்போது அந்த காட்சிகளை பார்க்கின்ற போது அதற்குரிய நன்றியறிதலையும் நாங்கள் அந்த சந்தர்ப்பத்தில் கொடுத்திருந்தோம். ரணிலை தவிர்த்து யாரு அந்த இடத்திற்கு வந்திருந்தாலும் நாட்டை பாதுகாத்திருக்க மாட்டார் என்று. ஆனால் இப்போது அந்த கோலத்திலே பார்க்கின்ற போது அந்த கோலத்தில் பார்க்கின்ற போது உண்மையில் மனதை ஏற்க மறுக்கிறது. ஏனென்றால் இலங்கை வரலாற்றில் ஒரு ஜனாதிபதி இந்த நிலைமைக்கு தள்ளப்படும் முதல் சந்தர்ப்பம்.
அது எவ்வாறாக இருந்த போதிலும் ரணில் விக்ரமசிங்கவை இந்த கோலத்தில் பார்க்க முடியாமல் மனது தவிக்கிறது. அது வேறு விடயம், அது மற்றவர்களுக்கு எப்படி இருக்குமோ தெரியாது. ஆனால் இந்த இடத்திலே அவர் அவருடைய குற்றம் ஒரு புறம் இருக்கட்டும், அவருக்கு நாங்கள் ஆதரவு இல்லை என்பது ஒரு புறம் இருக்கட்டும், ஆனால் ரணில் விக்ரமசிங்க என்கின்ற இலங்கையினுடைய அரசியலிலே ஆதிக்கம் செலுத்தக்கூடிய மிக திறமையான ஒரு மனிதரை, இலங்கையினுடைய அரசியலமைப்பு உருவாக்கத்தில் தற்போது இருக்கக்கூடிய ஒரே ஒரு மனிதரை இந்த நேரத்தில் இப்படி பார்ப்பது என்பது இந்த கோலத்தில் பார்க்க முடியாது. சற்றே மனதுக்கு வருத்தமாகத்தான் இருக்கிறது. எதுவாக இருந்த போதிலும் அவருக்கு அதாவது தாங்குகின்ற திறமை நன்கு இருக்கிறது. எந்த ஒரு விடயத்தையும் தோல்விகளில் பழக்கப்பட்ட ஒருவர், பல விடயங்கள் இருக்கின்றன. ஆனால் அவருடைய ஆதரவாளர்கள் அமைதி காக்க வேண்டும், அதுதான் அவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கும். ஆனால் கட்சி இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களும் அதனை தான் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம் இது என்ன மாதிரியான ஒரு நிலைமையை நாட்டில் ஏற்படுத்த போகிறது என்பது தொடர்பில். என்ற போதிலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தின் போது வழங்கியிருந்த வாக்குறுதிகளில் ஒன்றை தான் அவர் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் ஏற்கனவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பலருக்கும் இவர்கள் உள்ளிட்ட பலருக்கும் எதிராகவும் வழக்குகள் நிலுவையில் இருக்கக்கூடிய சூழலில் தான் இப்போது இந்த சம்பவமும் பதிவாகி இருக்கிறது. எனவே இது இப்போது சர்வதேச ரீதியாக பாரிய அலையை ஏற்படுத்தி விட்டிருக்கிறது. ஆகவே இந்த கோலத்தில் ரணில் விக்ரமசிங்கவை பார்ப்பது, இந்த கோலத்தில் இந்த கோலத்தில் யாருமே எண்ணியிருக்க மாட்டார்கள் ரணில் விக்ரமசிங்கவை இந்த கோலத்தில் பார்ப்பதற்கு. ஆஹ் தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.